அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வெறும் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகள் மட்டும் நம்ம அப்லோட் பண்ணுறதே இல்லை, எல்லாருக்கும் தெரியணும்னு சொல்லி பல முக்கியமான விதிகளையும் பல முக்கியமான வழக்குகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணுறோம். நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ வந்து ஒருத்தருக்கு ஃபேவராகவும் ஒருத்தருக்கு அன்ஃபேவராகவும் இருக்கும் அப்படிலாம் நம்ம பார்க்குறதே இல்லை. என்ன ரூலில் இருக்கோ, என்ன ஆக்டில் இருக்கோ, என்ன ஜட்ஜ்மெண்ட் இருக்கோ நம்ம அதை தான் சொல்கிறோம். நம்ம இந்த மாதிரி சொல்கிறோமே அது அவங்களுக்கு வந்து அன்ஃபேவராக இருக்குமே, நம்ம அப்படிலாம் பார்க்குறது இல்லை. ரியாலிட்டி என்னமோ நம்ம அதை அப்லோட் பண்ணிடுறோம். ஐயோ நம்ம இந்த மாதிரி சொல்கிறதுனால அவங்க நம்மளை வந்து சேனலை விட்டு போயிடுவாங்க, நம்மளை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடுவாங்க, நம்ம அப்படிலாம் பார்க்குறதே இல்லை. ஐடிஐயா என்ன ரூலோ அதுதான், ஜேடிஓவா என்ன இருக்கோ அதுதான், சர்வேயராக என்ன இருக்கோ அதுதான் நம்ம சொல்லிட்டு போயிட்டே இருப்போம், அவ்வளோதான். அது வரக்கூடிய கமெண்ட்டை நம்ம பேஸ் பண்ணிவிட்டு ஈஸியாக நம்ம வந்து அடுத்த ஸ்டெப் நம்ம போய்கிட்டே இருக்கோம். அதே மாதிரி இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சேனலில் கொஸ்டின்ஸ், கமெண்ட்டில் கேட்கக்கூடிய கொஸ்டினுக்கு எல்லாமே நம்ம முறையாக நம்ம ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப நாளாக நம்ம சே நம்ம சேனலில் கமெண்ட்டில் என்னுடைய வாட்ஸ்அப்பில் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, இந்த motor vehicle inspector grade two அதனுடைய நிலைமை இப்போ என்ன இருக்குதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு ஒருத்தர் கேட்டே இருக்கார். நானும் அதுக்கு வந்து பல முறை நான் ரிப்ளை பண்ணாலும் அதை பற்றி என்ன இப்போ இருக்குது அப்படிங்கிற சொல்லிட்டோம்னா அவருடைய மைண்டு வந்து கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். ஏன்னா மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருடைய வழக்கை வந்து நம்ம வந்து ஜட்ஜ்மெண்ட்டை வந்து நம்ம ப்ரீவியஸாக நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம் தெளிவாக. இந்த மோட்டர் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் ஏன் இவ்வளோ நாள் டிலே ஆச்சு, ஏன் வழக்கு போட்டாங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே நான் பேசியாச்சு. நான் நான் ஸோ நான் அதை பற்றி பேச வரலை. ஆனால் இப்போ இந்த motor vehicle inspector grade two வந்து எந்த நிலைமையில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எந்தவித இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லாமல் அப்படியே கிடக்கு. TNPSC இதுக்கான எந்த என்ன ஸ்டெப் எடுக்கிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு எந்த ஒரு அறிவிப்புமே இல்லாமல் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி வெளியான இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் தேர்வுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்திருக்கு.
அதுக்கு பிறகு ஆறு வருஷமாச்சு, இன்னும் யாரும் வேலைக்கு போய் ஜாயின் பண்ணவும் ஜாயின் பண்ணி இந்நேரம் ஆறு வருஷம் சம்பளம் வாங்கி அடுத்த ப்ரமோஷனுக்கே போயிருப்பாங்க. ஆனால் இன்னும் ரிசல்ட்டே ஃபைனல் ரிசல்ட்டே வராதனால இந்த வள இந்த போஸ்ட்டு வந்து அப்படியே இருக்குது. இது பலமுறை இவங்க வந்து டிஎன்பிஎஸ்சி லிஸ்ட்டு விட்டும் ஒவ்வொருத்தரும் வழக்கு போட்டு அந்த வழக்கு பிறகு ஒரு லிஸ்ட்டு விட்டு திரும்ப அது செல்லாது அப்படின்னு இன்னொருத்தவங்க வழக்கு போட்டு இந்த மாதிரி வழக்குகள் மேலும் மேலும் போட்டு லிஸ்ட்டு வெளிவிட்டு மாற்றி மாற்றி விட்டு ஃபைனலாக கோர்ட்டே வந்து ஒரு லாஸ்ட்டு லாஸ்ட்டாக வெளியான ஜட்ஜ்மெண்ட் படி டிஎன்பிஎஸ்சியை ஒரு ஹோட்டல் ஆஃபீஸரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணி இந்த மோட்ரு வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் சம்மந்தமான எல்லா விவரங்களையும் அதில் இது பண்ணி கன்சிடர் பண்ணி அவங்களே வந்து இந்த வழக்கு இந்த என்னென்ன இதுக்கு இந்த இதை பற்றி என்னென்ன இருக்கோ அதெல்லாம் கிளாரிஃபை பண்ணி இது சால்வ் பண்ணி வெளியிடுங்க, லிஸ்ட்டு வெளியிடுங்க அப்படின்னு சொன்ன பிறகும் கூட சொல்லி அவங்க வந்து வெளியிட்ட ஆர்டர் போட்டாங்க ஜட்ஜ்மெண்ட்டு. ஜட்ஜ்மெண்ட்டை பேஸ் பண்ணி டிஎன்பிஎஸ்சியும் ஒரு ஆஃபீஸரை அப்பாயின்மெண்ட் பண்ணி கடந்த இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரீ அப்லோட் பண்ண சொல்லி டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டாங்க. அவ்வளோதான். அதுக்கு பிறகு எந்த விதமான அப்டேட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த மோட்ரு வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருடைய அறிவிப்பு வெளியாகுது. அப்போ வந்து இந்த வேக்கண்ட்டு நூற்றி பதிமூணு. அதுக்கு பிறகு இந்த ஆறு வருடங்களில் இந்த காலி பணியிடம் இன்னும் அதிகமாக இருக்கும். அது எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு டிபார்ட்மெண்ட்டினுடைய லிஸ்ட்டு நமக்கு நம்ம பார்க்கணும். இப்படி வந்து ஒரு வேக்கண்ட்டை ஃபில்லப் பண்ணாமல் வச்சுருந்தா அந்த டிபார்ட்மெண்ட்டில் எப்படி வந்து ஒர்க்கு வந்து ஃப்ரீயாக மூவ் ஆகும், நடக்கும்? இது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் விட்டுருவோம், இதெல்லாம் டிபார்ட்மெண்ட் ரீதியாக. இந்த எக்ஸாம் எழுந்தவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு எக்ஸாம் எழுதி ஆறு வருஷம் ஒருத்தர் ரிசல்ட்டு வரும் ரிசல்ட்டு வரும் காத்திருந்தா அவருடைய மனநிலை என்ன இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்க முடியாத அளவுக்கா டிஎன்பிஎஸ்சி இருக்காங்க. தீர்க்க முடியாத மிகப்பெரிய ப்ராப்ளம் என்ன இருக்குது? ஒரு தேர்வுக்கான அறிவிப்பு வெளிவந்த உடனே அந்த தேர்வு முடிவுகள் வெளிவரணும். அந்த தேர்வு முடிவுகள் வந்த உடனே அடுத்த கட்டமான கலந்தாய்வு வெளிவரணும். கலந்தாய்வு முடிஞ்ச உடனே போஸ்டிங் செலக்ட் பண்ணிவிட்டு ஆர்டரை வாங்கி போய் ஜாயின் பண்ணோமா வேலை பார்த்தோமான்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது என்னன்னா எப்போ யாரா எவன்டா கேஸ் போடுவியான், எப்போ எவன் கேஸ் போடுவியான் அப்படின்னு பயந்து பயந்து வாழ்ந்துக்கிட்டு அது மட்டும் இல்லாமல் தரக்கூடிய அப்பாயின்மெண்ட் ஆர்டரிலே லாஸ்ட்டு பாயிண்ட்டாக ஒன்று இருக்கும். இந்த இந்த வேலைவாய்ப்பினுடைய சம்மந்தமாக இந்த சென்னையோ மதுரையோ நீதிமன்றங்களில் வந்து வழக்கு நிலுவையில் இருக்குது, அதுக்கு உட்பட்டதுன்னு. அந்த தீர்ப்பு சாதகமாக வந்தால் பரவாயில்ல, சாதகமாக வரலைன்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இது எல்லாத்துலேயும் இந்த வார்த்தையை வந்து சொருகி விட்டு ஒரு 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 பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் ஒரு ஒரு வந்து நோட்டிஃபிகேஷனை வெளிவரும்போது அதை எதுக்கு இந்த மாதிரி பல வில்லங்க வில்லங்கமான இந்த வழக்கு போடுறது, இந்த இது போடுறது அப்படிலாம் இல்லாமல் ஏன் ஒரு முழுமையான ஒரு ஒரு நார்மலான ஒரு அறிவிப்பை வெளியே வர முடியாதா? சரி, அப்படியே வெளிவந்தாலும் அதுக்கு என்ன தீர்வோ அந்த தீர்வை பார்த்துக்கிட்டு போக வேண்டியதானே. ஒரு ஆறு வருஷமாக ஒருத்தவங்க எக்ஸாம் வழி காத்திருப்பாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? ஆறு வருஷம் கல்யாணம் கல்யாணம் ஆகியிருந்தால் அவருடைய குழந்த வந்து இன்றைக்கி வந்து ஒன்றாவது போயிருக்கும். அந்த அளவுக்கு ஆறு வருஷம் ஆயிடுச்சு. Motor vehicle inspector grade two ஆறு வருஷம் வரைக்கும் உட்காந்ததுக்கு இன்னும் முடிவு வரலை. கமெண்ட்டில் கேட்குறாங்க என்ன அப்டேட்டு, ஒரு அப்டேட்டும் இல்லை. அப்போ இது என்ன பண்ணணும் நீங்கள் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சிக்கு விடாமல் ஃபோன் பண்ண வேண்டியதுதான். இது என்ன உண்மையிலே இந்த மோட்ரு வெஹிக்கிள் இப்போ குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு எல்லோரும் கேட்டாங்க, எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும்னு. இப்போ ரோடு இன்ஸ்பெக்டருக்கு எல்லோரும் டெய்லி எப்போ ரிசல்ட்டு போடுவீங்க, கோர்ட்டில் கேஸ் இருக்குது, எப்போ வரும். அப்போ இந்த மோட்ரு வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் எல்லாம் மறந்துட்டாங்க. ஏன்னா குரூப் டூனா குரூப் டூ எக்ஸாம் எழுந்தவங்க எண்ணிக்கை அதிகமாக இருந்துச்சு, அவங்க எல்லோரும் கேள்வி கேட்டாங்க. அதே மாதிரி ரோடு இன்ஸ்பெக்டரு, அதே மாதிரி ஜேடிஓ, அதே மாதிரி ஏஇ, அதே மாதிரி இதெல்லாம் வந்து அதிகமான ஒரு அதிகமான போஸ்டிங் இருந்துச்சு, அதே மாதிரி எழுதினாங்க. ஸோ மோட்ரு வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டரு கம்மியாக கம்மியாக இருக்கிறனால யாரும் இந்த பெருசாக கொண்டு போகலையா, இல்லை எக்ஸாம் எழுதினவங்க இது ரிசல்ட்டு வந்தால் என்ன வரல என்ன போனால் போய் தொலையுது அப்படின்ட்டு அவங்க பேசாமல் அவங்களுடைய பர்சனல் வேலையை பார்க்க போயிட்டாங்களான்னு தெரியலை. டிஎன்பிஎஸ்சிக்கு கால் பண்ணி கேளுங்க. இந்த எக்ஸாம் எழுதினவங்கெல்லாம் சேர்ந்து போய் டிஎன்பிஎஸ்சியை போய் பாருங்கள், கால் பண்ணி கேளுங்க. முத தான் கோர்ட்டில் வழக்கு இருந்துச்சு, ஒன்றும் செய்ய முடியாது, இப்போ தான் நோடல் ஆஃபீஸரை அப்பாயின்மெண்ட் சொல்லிட்டாங்களே, என்ன தான் நடக்குது அப்படின்னு போய் கேளுங்க, மூவ் பண்ணுங்க. ஃபோன்லையாவது டெய்லி பேசுங்க.
கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டில் போய் டிபார்ட்மெண்ட்லேருந்து பேச சொல்லுங்கள். இந்த போஸ்டெல்லாம் வேகமாக ஃபில்லப் பண்ணால் தானே அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் வேலைகள் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும். ஸோ மோட்ரு வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கேஸில் இதுதான் நடக்குது. இந்த ரிசல்ட்டு நமக்கு எந்த விதமான அப்டேட்டும் இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. ஏன்னா இப்போ குரூப் டூவில் கவுன்சிலிங்கில் தான் அவங்க பிஸியாக இருக்காங்க. ஏன்னா அது உங்களுக்கு ஒரு நாலாயிரம் பேர் ஐயாயிரம் போஸ்ட் இருக்குது, அதை ஃபுல்லாக ஃபில்லப் ஆகணும். ஜூன் டுவெண்ட்டீத் வரைக்கும் அதுக்கு போய்கிட்டு இருக்குது. அப்படிங்கும்போது இந்த மோட்ரு வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருக்கு போஸ்ட்டை வந்து என்ன ஸ்டெப்புன்னு தெரியணும்னா இந்த எக்ஸாம் எழுதினவங்க அவங்க தான் இதை வந்து டிஎன்பிஎஸ்சி கொண்டு போய் சேர்க்கணும். கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டில் போய் பேசணும். டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டு, மோட்டர் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் போய் இந்த எக்ஸாம் எழுதியிருக்கோம், இன்னும் ரிசல்ட் வரலை, இன்னும் ஃபைனலாக வரலை, இது ஏன் அப்படின்னு பேசுங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை வைங்க. இல்லை டிஎன்பிஎஸ்சிக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, மெயில் பண்ணுங்கள், டெய்லி மெயில் பண்ணிட்டே இருங்க. வழக்கம் போல் ரிப்ளை வரும். நீங்கள் எங்களுடைய இதை பார்த்துட்டே இருங்க அப்படின்னு ஆட்டோமேட்டிக் ரிப்ளை வரும். இது ஆர்டிஐயில் கேளுங்க, என்ன நடக்குது, மோட்டர் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் ஏன் டிலே ஆகுது அப்படின்னு ஆர்டிஐயில் கேளுங்க. அதுக்கும் ஒரு ரிப்ளை வரும். ப்ராக்ரஸ் நான் ப்ராக்ரஸ் போய்கிட்டு இருக்கு, அதனால் வந்து இப்போதைக்கு சொல்ல முடியாது அப்படின்னு ரிப்ளை பண்ணுவாங்க. அதெல்லாம் ப்ராப்பராக பண்ணுவாங்களே தவிர ரிசல்ட்டை விட மாட்டாங்க. ஸோ மோட்ரு வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருடைய அப்டேட் தெரியணும் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியாக வெளியிட்டால் தான், இல்லாட்டி யாருக்கும் எதுவும் தெரியாது. ஸோ சம்மந்தப்பட்ட எக்ஸாம் எழுதினவங்க நீங்கள் டிபார்ட்மெண்ட்டில் போய் பே பேசி அவங்க மூலமாக டிஎன்பிஎஸ்சியில் கேட்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்களே வந்து இந்த டிஎன்பிஎஸ்சிக்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸாம் நடந்திருக்கு, உங்களுக்கு நீங்கள் மறந்துருப்பீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு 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 வருஷத்துக்கு நீங்கள் ஒரு ஐநூறு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறீங்க, அதனால் உங்களுக்கு மறந்துருக்கும். அதனால உங்களுக்கு ரீகால் பண்ணுறோம், இந்த மாதிரி ஒரு எக்ஸாம் நடந்துருச்சு, அது ஒரு ஆறு வருஷம் ஆச்சு, அதனால் கொஞ்சம் அது அந்த அதனுடைய இப்போ ரிசல்ட்டை வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுங்கள் அப்படின்னு கொஞ்சம் அவங்களுக்கு நீங்கள் நம்ம ரீகால் பண்ணணும். அதுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்கள். மற்றபடி மோட்ரு வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் அப்டேட்டு டிஎன்பிஎஸ்சியாக விட்டால் தான் இருக்குது. டிஎன்பிஎஸ்சி உடைய இப்போ உள்ள அந்த டைரக்டர் வந்து திரு கோபால் சுந்தர்ராஜ் சார் வந்து ரொம்ப நல்லவர். அவர் வந்தது பிறகு டிஎன்பிஎஸ்சியில் பல மாற்றங்கள் நடந்திருக்கு. So Gopal Sundara sir Gopal Sundararaj sir வந்து நினச்சாருன்னா கண்டிப்பாக இது பண்ணுவாங்க. ஸோ அந்த நோடல் ஆஃபீஸர் இருக்கார்ல, அவரும் நம்ம அவங்களும் அந்த மேமும் ப்ராப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ட்விட்டரில் வந்து உங்களுக்கு தெரியும், இந்த ராஜு சார் இருக்கார், அவர் ட்விட்டர் போடுவார். அவர்கிட்ட கேளுங்க, சார் மோட்ரு வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருடைய கேஸு இன்னும் வராமல் இரு, கேஸுங்கிறேன், அந்த இப்போ ரிசல்ட் இன்னும் வராமல் இருக்குது சார், கொஞ்சம் ப்ளீஸ் சார், ஆறு வருஷமாச்சு, அது என்ன இருக்குது அப்படின்னு ராஜு சார்கிட்ட ட்விட்டரில் வந்து கேளுங்க. அவர் நம்ம கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார். நிறையா நிறையா விஷயங்களை அவர் தான் நமக்கு ப்ராப்பராக சரியாக இன்ஃபார்ம் பண்ணுறாரு. ஸோ கோபால் சுந்தர்ராஜ் சாரு அவரை அவர் அவர்கிட்ட இந்த மாதிரி இந்த கேஸை இந்த ரிசல்ட்டை வந்து வேகமாக விட சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா நம்ம நம்ம TNPSC வந்து இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருக்கு இந்த ஆஃபீஸர் அப்பாயின்மெண்ட் பண்ணாங்களே அந்த அட்ரஸ் இருக்குது, அந்த அட்ரஸுக்கே ஸ்பெசிஃபிக்காக இந்த ரிசல்ட்டை வேகமாக போட சொல்லுங்கள் அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணுங்கள். ட்விட்டரில் வந்து சார்கிட்ட கேளுங்க. இந்த மூணையும் விடாமல் ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து நமக்கு ஒரு நல்லது நடக்கும். அதே மாதிரி கண்ட்ரோல் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து அஜய் யாதவ் சாரு, அஜய் யாதவ் சார் வந்து எவ்வளோ தூரம் பசங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காருன்னு கடந்த கடந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்லேயே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்தளவுக்கு அவர் வந்து ஒரு நேர்மையான ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு அதிகாரி. ஸோ அவர்கிட்டலாம் இந்த மேட்ரை வந்து நீங்கள் கொண்டு போனீங்கன்னா இந்த மோட்ரு வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருடைய வழக்கு வந்து சரி வழக்குங்கிறேன், அந்த போஸ்ட்டு வந்து ரிசல்ட்டு வந்து வேகமாக வெளிவரும். ஏன்னா ஒரு வருஷத்துக்கே எல்லோரும் பயப்படுறாங்க, ஒரு வருஷமாச்சு ஒரு வருஷமாச்சு ஃபஸ்ட் இயர் அனிவர்சரி கொண்டாடணுங்கிறாங்க ரோடு இன்ஸ்பெக்டருக்கு. ஆறு வருஷமாகி வெற்றிகரமாக இன்னும் போய்கிட்டு இருக்கு, இன்னும் இதுக்கு வந்து முடிவு இல்லாமல் இருக்குது. ஸோ அதனால இந்த மோட்ரு வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருக்கு அப்டேட் கேட்டால் எந்த விதமான இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லாமல் இருக்குது. எப்போ வெளிவரும் எப்போ என்ன வரும்னு நமக்கு யாருக்குமே தெரியாது. ஸோ இது வந்து என்னுடைய எனக்கு தெரிஞ்ச நாலேஜுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ என்னைய விடைய என்னை விட பெரிய அறிவாளிகள் பெரிய படித்தவங்களாக இருப்பாங்க இந்த எக்ஸாம் எழுதினவங்க. ஸோ அவங்க இந்த மோட்ரு வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் இது பண்ணுங்க. கடந்த ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னால் நான் கேள்விப்பட்டேன், இந்த மோட்ரு வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் அந்த இதில் தேர்வு செய்ய அந்த அந்த லிஸ்ட்டில் உள்ளவர் ஒருத்தர் ஒருத்தர் இறந்துட்டார் அப்படிலாம் கேள்விப்பட்டேன். ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய மன வலியை கொடுக்கும் அப்படின்னு அந்த ஃபேமிலிக்கு தான் தெரியும். ஒவ்வொரு ஒரு எக்ஸாம் எழுதி அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி ஜாயின் பண்ணுறது தான் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும் எல்லாத்துக்குமே. ஆனால் இங்கே TNPSC யில் ஒரு எக்ஸாம் எழுதி ரிசல்ட்டு வரதே பெரிய அதிசயமாக இருக்குது.
ரிசல்ட்டு வரதே அதிசயமாக இருக்குது. அப்புறம் தான் நம்ம கவுன்சிலிங் போக முடியும், செலக்ட் பண்ணுறது, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறது. ரிசல்ட்டு வரதே இங்கே பெரிய அதிசயமாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறது? ஸோ நம்மளுடைய ரீசன் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் ஒரு அப்டேட்டும் கிடையாது. கிணத்துல ஓட்ட கல் மாதிரி கிடக்கு. அது எப்போ வரும் அப்படின்னு தெரியலை. கண்டிப்பாக வரும்போது நான் ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணுவேன். அதனால் நீங்கள் ஃப்ரீயாக இருங்க, ஃபீல் பண்ணாதீங்க. Thank you.